Hello friends, இன்னைக்கு நம்ம பொசசிவ் ப்ரொனவுன்ஸை பற்றி கற்றுக்க போகிறோம். அதில் pronoun, possessive pronoun, possessive adjective அப்படின்னு ஒரு டேப்லேஷன் போட்டு ரொம்ப எளிமையாக நம்ம கற்றுக்க போகிறோம். சரி வாங்க என்னங்கிறத கற்றுக்கலாம். ப்ரொனவுனில் ஐ, அதாவது நான் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு இணையாக பொசசிவ் ப்ரொனவுனில் மைன், என்னுடையது அப்படின்னு அர்த்தம். பொசசிவ் அட்ஜெக்டிவ்ல அதுக்கு இணையானது மை, என்னுடைய அப்படின்னு அர்த்தம். அதாவது தமிழில் என்னுடையக்கு இணையா என், எனது அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் இங்கிலீஷில் மை மட்டும்தான். ஓகே, ப்ரொனவுனில் வி, நாங்கள். அதுக்கு பொசசிவ் ப்ரொனவுனில் அவர்ஸ், எங்களுடையது. பொசசிவ் அட்ஜெக்டிவ்ல அதுக்கு அவர், எங்களுடைய. ப்ரொனவுனில் அடுத்தது யூ, நீ இல்லாட்டினாக்கா நீங்கள். அதுக்கு பொசசிவ் ப்ரொனவுனில் யுவர்ஸ், உங்களுடையது இல்லைன்னா உன்னுடையது. பொசசிவ் அட்ஜெக்டிவ்ல யுவர், உங்களுடைய இல்லைன்னா உன்னுடைய அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ப்ரொனவுனில் ஹி, அவன். அதுக்கு பொசசிவ் ப்ரொனவுனில் ஹிஸ், அவனுடையது. பொசசிவ் அட்ஜெக்டிவ்ல அதே ஹிஸ் தான், அவனுடைய அப்படின்னு அர்த்தம். இது எப்படிங்கிறது நம்ம எக்ஸாம்பிளில் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரியும். அவன் மட்டும் கிடையாது, இவன், இவனுடையது, இவனுடைய அப்படிங்கிறதுக்கும் இதே தான் நம்ம பயன்படுத்தணும். He, his and his தான் பயன்படுத்தணும். அடுத்தது ப்ரொனவுனில் ஷி, அவள். பொசசிவ் ப்ரொனவுனில் ஹெர்ஸ், அவளுடையது. பொசசிவ் அட்ஜெக்டிவ்ல ஹெர், அவளுடைய. அதே மாதிரி தான் இவள், இவளுடையது, இவளுடைய அப்படிங்கிறதுக்கும் இதே தான் நம்ம ரெஸ்பெக்டிவாக பயன்படுத்தணும். She, hers, her. அடுத்தது ப்ரொனவுன் தே, அவர்கள். பொசசிவ் ப்ரொனவுனில் தியர்ஸ், அவர்களுடையது. அடுத்தது பொசசிவ் அட்ஜெக்டிவ்ல தியர், அவர்களுடைய. அடுத்தது ப்ரொனவுனில் இட், அது. அதுக்கு பொசசிவ் ப்ரொனவுனில் இட்ஸ், அதனுடையது. பொசசிவ் அட்ஜெக்டிவ்ல இட்ஸ், அதனுடைய. ரொம்ப தெளிவாக இது என்னங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் பொசசிவ் ப்ரொனவுனும் பொசசிவ் அட்ஜெக்டிவும் எப்படி சென்டென்ஸில் வருது அப்படிங்கிறது அடுத்தது நம்ம எக்ஸாம்பிளில் கற்றுக்கலாம் வாங்க. இப்போ நம்ம பொசசிவ் ப்ரொனவுனுக்கும் பொசசிவ் அட்ஜெக்டிவ்க்கான எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். That pen is mine, அந்த பேனா என்னுடையது அப்படின்னு அர்த்தம். அதே பொசசிவ் அட்ஜெக்டிவ்ல சொல்லும்போது that is my pen, அது என்னுடைய பேனா. ரொம்ப தெளிவாக வித்தியாசத்தை பார்த்தீங்களா? இங்கே மைன் அப்படிங்கிறது என்னுடையது, இங்கே மை அப்படிங்கிறது என்னுடைய.
This shirt is yours. இந்த சட்டை உங்களுடையது, இல்லைன்னா உன்னுடையது. ஏன்னா யுவர்ஸ் அப்படிங்கும்போது உங்களுடையதுங்கிறதுக்கும் அதுதான், உன்னுடையதுங்கிறதுக்கும் அதே தான். அதே பொசிசிவ் அட்ஜெக்டிவ்ல this is your shirt, இது உங்களுடைய சட்டை, இல்லாட்டினா இது உன்னுடைய சட்டை. This room is ours, இந்த அறை எங்களுடையது. அதே பொசிசிவ் அட்ஜெக்டிவ்ல this is our room, இது எங்களுடைய அறை. அடுத்தது that pen is his, அந்த பேனா அவனுடையது. அதே பொசிசிவ் அட்ஜெக்டிவ்ல that is his pen, அது அவனுடைய பேனா. இப்போ ரொம்ப தெளிவா பொசிசிவ் ப்ரொனவுனுக்கும் பொசிசிவ் அட்ஜெக்டிவ்க்கும் என்ன வித்தியாசங்கிறது நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. மைனுங்கிறது என்னுடையது, மைங்கிறது என்னுடைய, யுவர்ஸ் உங்களுடையது இல்லைன்னா உன்னுடையது, யுவருங்கிறது உங்களுடைய இல்லாட்டினாக்கா உன்னுடைய, அவர்ஸ் அப்படிங்கும்போது எங்களுடையது, அவர் அப்படிங்கும்போது எங்களுடைய, ஹிஸ் அப்படிங்கும்போது அவனுடையது இல்லாட்டினாக்கா மரியாதை நிமித்தமாக சொல்லணும்னாக்காலும் அவருடையதுங்கிறதுக்கு ஹிஸ் தான். அதே அந்த பொசிசிவ் அட்ஜெக்டிவ்ல ஹிஸ்ஸுங்கிறது பயன்படுத்தும் போது அவனுடைய இல்லாட்டினா அவருடைய அப்படின்னு பயன்படுத்தணும். இப்போ ரொம்ப தெளிவாக பொசிசிவ் ப்ரொனவுனும் பொசிசிவ் அட்ஜெக்டிவும் எப்படி சென்டென்ஸில் நம்ம கையாளுறதுங்கிறது நீங்கள் கற்றுருந்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் தெளிவாக இந்த விட்டு கவனிச்சிங்கனாக்கா இங்கே மைன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது பொசிசிவ் ப்ரொனவுனுக்கு நடுவில் வேர்ப் அப்படிங்கிற இஸ் வரும். ஆனால் இங்கே பாருங்களேன், மை அப்படிங்கிற பொசிசிவ் அட்ஜெக்டிவ் கையாளும் போது கிட்டக்க நவுனு தான் வரும், நடுவில் என்ன வராது, வேர்ப் வராது. அதுக்கு முன்னாடி தான் வேர்புங்கிற இஸ் வந்து வரும். வேர்பை பற்றிலாம் நம்ம அடுத்தது வரக்கூடிய வீடியோவில் ரொம்ப தெளிவாக சீக்கிரமாக கற்றுக்க போகிறோம். அதனால் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்தாக்கா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து பதிலளிப்பேன். அப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம் செய்யணுமே, உங்களுக்கு யார் யாரெல்லாம் வந்து தெரிஞ்சவங்க இங்கிலீஷ் வந்து கற்றுக்கணும்னு ஆர்வப்படுறாங்களோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.